இன்றைய இயந்திரமயமான வாழ்க்கையில் இயற்கை விவசாய முறை மாறி செயற்கை உரங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்து வருகின்றனர் விவசாயிகள். இதனால் பல வகையான நோய்கள் ஏற்பட்டு மனிதனின் ஆயுட்காலம் குறைந்து வருகிறது. புதுச்சேரி மாநிலம் சாரம் பகுதியில் உள்ள எஸ் ஆர் சுப்பிரமணியம் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி முதல்வர் அமிர்த கணேசனின் வழிகாட்டுதலின்படி தங்களது பள்ளியின் மொட்டை மாடியில் இயற்கை உரங்களை பயன்படுத்தி காய்கறி தோட்டம் மற்றும் மூலிகை தோட்டங்களை அமைத்து வளர்த்து வருகின்றனர். இந்த மாடி தோட்டத்தில் காய்கறி செடிகள், கீரை செடிகள் உள்ளன. குறிப்பாக அப்துல் கலாம் செம்பருத்தி தோட்டம் வைத்து அங்கு செம்பருத்தி மற்றும் பூச்செடிகளையும், நம்மாழ்வார் மூலிகை தோட்டம் வைத்து அங்கு மூலிகை செடிகளையும் வளர்த்து வருகின்றனர்.
கவர்மெண்ட் ஸ்கூலே முதல் முறையாக மாடியில் காய்கறி தோட்டம் இந்த ஸ்கூலில் தான் ஃபஸ்ட்டு இருக்குது. இதில் ஏக போனால் ஒரு நூற்றி ஐம்பது செடி இருக்கும். போன வருஷம் வெற்றிகரமாக அறுவடை செஞ்சு மிளகா, தக்காளி அந்த மாரி நிறையா அறுவடை செஞ்சுருக்காங்க. இந்த வருஷமாக அறுவடை செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போல்லாம் செடியிலலாம் ஒரு நிறைய கெமிக்கல் போட்டு உருவாக்குறாங்க. ஆனால் எங்கள் எங்கள் ஸ்கூலில் வந்து நெ இப்போ உரம், நேச்சுரலான உரம் போட்டு நாங்கள் தயாரிக்கின்றோம்.
வகுப்பு நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் மாடி தோட்டத்தை பராமரித்து வரும் மாணவர்கள் இதில் கிடைத்த காய்கறிகள் மற்றும் கீரைகளை பள்ளிக்கு அருகில் வசிக்கும் பொதுமக்களுக்கு கொடுத்து வருகின்றனர்.
படிப்பு டைமை தவிர மீதி சும்மா இருக்கிற டைம்லாம் இங்கே வந்து தான் நாங்கள் செடியெலாம் வளர்ப்போம். ஸ்கூல் விட்டதுக்கப்புறமும் சரி, ஸ்கூ லன்ச் ஹவர்லேயும் சரி, எப்போல்லாம் எங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் அந்த செடியை பராமரிச்சுட்டு போவோம்.
நிறையா காய்கறிலாம் எடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துருக்கோம். நாங்களும் எடுத்துகிட்டு போயிருக்கோம். எங்கள் ஸ்கூலில் வந்து அப்துல் கலாம் செம்பருத்தி வனம், நம்மாழ்வார் மூலிகை செடி இருக்குது. எங்கள் ஸ்கூலுக்கு வரவங்க எல்லாருமே எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் செய்யாத ஒன்று நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுவாங்க.
புதுச்சேரியை பொறுத்தவரை அரசு பள்ளியில் முதல் முறையாக அமைக்கப்பட்ட மாடி தோட்டம் இதுதான்.